புத்திகெட்ட சாத்தானுக்கும் சக்தி உண்டு. புத்திகெட்ட சாத்தானுக்கும் சக்தி உண்டு. இருட்டில் அமர்ந்து திருட்டு பாடம் படிப்பவனுக்கு சாத்தான் மீது பக்தி உண்டு. புத்திகெட்ட சாத்தானுக்கும் சக்தி உண்டு. இருட்டில் அமர்ந்து திருட்டு பாடம் படிப்பவனுக்கும் சாத்தான் மீது பக்தி உண்டு. சாத்தான் ஒளியின் தூதன் போலவும் நடிப்பான். சாத்தான் ஒளியின் தூதன் போலவும் நடிப்பான். அவன் பக்தனோ உதவாத பாடத்தைத்தான் படிப்பான். அதிதூதர் மிக்கேலிடம் தோற்ற சாத்தான் ஒரு பொய்யன். அதிதூதர் மிக்கேலிடம் தோற்ற சாத்தான் ஒரு பொய்யன். உலகில் பொய் பேசி திரிபவன் எல்லாம் சாத்தானின் பையன். பொய்யும் புரட்டும் திருட்டும் தான் சாத்தானின் குணங்கள். பொய்யும் புரட்டும் திருட்டும் தான் சாத்தானின் குணங்கள். பொய்யும் புரட்டும் திருட்டும் கொண்டவர்களான் சாத்தானை வணங்கும் பிணங்கள். பொய்யும் புரட்டும் திருட்டும் தான் சாத்தானின் குணங்கள். பொய்யும் புரட்டும் திருட்டும் கொண்டவர்கள்தான் சாத்தானை வணங்கும் பிணங்கள். உலகத்தில் கலகத்தை உருவாக்குவனும் இந்த அலகைதான். உலகத்தின் கலகத்தை உருவாக்குவனும் இந்த அலகைதான். கலகத்தை உருவாக்கி உலகத்தை கெடுப்பவனும் அலகையின் கலவைதான். அதிதூதர் மிக்கேலோ உலகத்திற்கு சமாதானத்தை தருவார். அதிதூதர் மிக்கேலோ உலகத்திற்கு சமாதானத்தை தருவார். அவர் வரும்போது ஆண்டவர் இயேசுவோடு தான் வருவார். அதிதூதர் மிக்கேலோ உலகத்திற்கு சமாதானத்தை தருவார். அவர் வரும்போது ஆண்டவர் இயேசுவோடு தான் வருவார். பொய் பேசுகிறவர்களால் தான் உலகத்தில் தொல்லை. பொய் பேசுகிறவர்களால் தான் உலகத்தில் தொல்லை. பொய் பேசுபவர் உள்ளத்தில் நம் ஆண்டவர் இயேசு இல்லை. பொய் பேசுகிறவர்களால் தான் உலகத்தின் தொல்லை. பொய் பேசுவர் உள்ளத்தில் நம் ஆண்டவர் இயேசு இல்லை. இயேசு இல்லாதவர் இல்லத்தில் கலகம் நடப்பது உறுதி. இயேசு இல்லாதவர் இல்லத்தில் கலகம் நடப்பது உறுதி. அங்கு வினை ஆளுவதால் அங்கு சிந்தப்படும் தன் துணையாளரின் குருதி. இயேசு இல்லாதவர் இல்லத்தில் கலகம் நடப்பது உறுதி. அங்கு வினை ஆளுவதால் அங்கு சிந்தப்படும் தன் துணையாளரின் குருதி. உலகத்தில் கலகம் நடப்பதற்கு காரணமே அலகைதான். உலகத்தில் கலகம் நடப்பதற்கு காரணமே அலகைதான். கூச்சலில் நீச்சலடிப்பது அலகையிடும் குலவைதான். உலகத்தில் கலகம் நடப்பதற்கு காரணமே அலகைதான். கூச்சலில் நீச்சல் அடிப்பது அளவையிடும் குலவைதான். அலகை சண்டை மூட்ட தொண்டு செய்வான். அலகை சண்டை மூட்டத்தான் தொண்டு செய்வான். அவன் அன்பு இல்லாத இடத்திலெல்லாம் வம்பு செய்வான்.
அலகைக்கு உலகை கெடுப்பது ஒன்றுதான் வேலை. அலகைக்கு உலகை கெடுப்பது ஒன்றுதான் வேலை. அதி தூதரிடம் அடி வாங்கியதால் கலங்கி போயுள்ளது அதன் மூளை. அலகைக்கு உலகை கெடுப்பது ஒன்றுதான் வேலை. அதி தூதரிடம் அடி வாங்கியதால் கலங்கி போயுள்ளது அதன் மூளை. கடவுள் தான் படைத்த படைப்பு என்பதால் அலகைக்கும் இறங்குகிறார். கடவுள் தான் படைத்த படைப்பு என்பதால் அலகைக்கும் இறங்குகிறார். நாம் அழைக்காததால் அதி தூதரும் உறங்குகிறார். கடவுள் தான் படைத்த படைப்பு என்பதால் அலகைக்கும் இறங்குகிறார். நாம் அழைக்காததால் அதி தூதரும் உறங்குகிறார். பொய் போதகர்களை உருவாக்குவதும் அலகைதான். பொய் போதகர்களை உருவாக்குவதும் அலகைதான். மக்களை பொய் போதகர்களை நம்ப வைப்பதோ உலக கவலைதான். பொய் போதகர்களை உருவாக்குவதும் அலகைதான். மக்களை பொய் போதகர்களை நம்ப வைப்பதோ உலக கவலைதான். இதற்கெல்லாம் காரணம் காசு. இதற்கெல்லாம் காரணம் காசு. அந்த காசை நான் தருகிறேன் என்கிறது பிசாசு. இதற்கெல்லாம் காரணம் காசு. அந்த காசை நான் தருகிறேன் என்கிறது பிசாசு.